حي على الصلاة، حي على الفلاح.
என் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முஸ்லிம் பெண்மணி தன் கணவருடன் எப்படி நடந்து கொள்வாள்? இரையச்சமுள்ள முஸ்லிம் பெண்மணி எந்நேரமும் தன் கணவனின் அன்பை தேடுவாள். அவரை திருப்திப்படுத்துவதிலும் மகிழ்ச்சியுற செய்வதிலும் பேராசை கொண்டிருப்பாள். தன் கணவரை ஆனந்தப்படுத்துகின்ற வார்த்தைகளை பேச வேண்டும், அவரது சிந்தனைக்கு புத்துணர்வு ஊட்டுகின்ற விஷயத்தை பேச வேண்டும் என்பதில் அக்கறையாக இருப்பாள். கணவரின் மனதை புண்படுத்துகின்ற வார்த்தைகளை பேச மாட்டாள். அவரை நோகடிக்கின்ற பேச்சுகளை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வாள். எந்தெந்த முறைகளிலெல்லாம் ஒரு மனைவி தன் கணவனுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்ள இயலுமோ அந்தந்த முறைகளிலெல்லாம் அவள் தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுவாள். கணவரின் கண்கள் குளிர்ச்சி அடைகின்ற விதமாக அவள் தன் அழகை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுவாள். தனது அழகின் மூலமாக கணவனுக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்பட வேண்டும் என்று எண்ணுவாள். இப்படிதான் நமக்கு முன் வாழ்ந்த நல்ல பெண்கள் நமக்கு உதாரணமாக பலர் திகழ்ந்திருக்கின்றார்கள். கணவனிடம் நல்ல செய்திகளையே சொல்ல வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டுவாள். அவரை கவலையுற செய்கின்ற செய்திகளை முடிந்தவரை தவிர்க்கவே செய்வாள். பிறகு அவர் உள்ளம் காயம் படாதபடி நளினமாகவும் நயமாகவும் அந்த விஷயத்தை அவரிடம் எடுத்து சொல்வாள். உண்மையில் இந்த அணுகுமுறை மிக சவாலான செயலே என்றாலும் அறிவு கூர்மையுள்ள பெண்களுக்கு இது சாத்தியமானதுதான். அப்படிப்பட்டவர்களில் ஒருவராக தான் உம்மு சுலைம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அறிவிக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை இங்கு பதிவு செய்வதற்கு முன் நாம் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம். இது மட்டும் சஹீஹ் முஸ்லிமில் பதிவாகாது போயிருந்தால் இதை வெறும் கதையாகவே நம்பியிருப்போம். ஒரு நாள் உம்மு சுலைம் ரலி அல்லாஹு அன்ஹா அவர்களின் ஆண் குழந்தை திடீரென இறந்துவிட்டது. கணவர் அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வெளியே சென்றிருந்தார். குழந்தை இறந்துவிட்டதை அறி அறிந்தவுடன் உம்மு சுலைம் ரலி செய்த முதல் வேலை, அந்த குழந்தை இறந்ததை பற்றி அபு தல்ஹாவிடம் யாரும் சொல்ல வேண்டாம், நானே சொல்கிறேன் என்று தம் குடும்பத்தாரிடம் சொல்லி வைத்ததுதான். அபு தல்ஹா ரலி வீட்டிற்கு வந்த பிறகு அவருக்கு எப்போதும் போல் உம்மு சுலைம் ரலி உணவு பரிமாற்றினார். பிறகு தம்மை மிக அழகிய முறையில் அலங்கரித்து கொண்டார். அபு தல்ஹா அபு தல்ஹா ரலி தம் மனைவியிடம் தமது ஆசையை பூர்த்தி செய்து கொண்டார். தம் கணவனின் ஆசையை பூர்த்தியாகிவிட்டதை அறிந்த பின் அவரிடம் மெல்ல பேச்சு கொடுத்தார் உம்மு சுலைம். ஒரு கூட்டத்தினர் ஒரு வீட்டாரிடம் சில பொருட்களை இரவலாக கொடுத்துவிட்டு பிறகு ஒரு நேரத்தில் அதை வாங்கிக் கொள்ள நினைக்கும் போது அந்த வீட்டார் அப்பொருட்களை தர மறுப்பதற்கு அனுமதி இருக்கிறதா என்று தம் கணவி கணவரிடம் கேட்டார். அதற்கு அபு தல்ஹா ரலி இல்லை என்று பதிலளித்தார். அப்போது உம்மு சுலைம், அப்படியானால் உமது குழந்தையின் இழப்பை அல்லாஹ்விடம் கிடைக்கப் பெறும் நன்மையாக நினைத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். இதை கேட்டவுடன் அபு தல்ஹா ரலி அவர்களுக்கு கோபம் மிகைத்து விட்டது. நான் பெருந்தவறு செய்து விட்டேன். தம் நிலையை ஒரு குற்றமாக எண்ணினார். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து நடந்ததை சொன்னார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் நேற்றைய இரவில் அருள் செய்வானாக, அருளை பொழிவானாக என்று பிரார்த்தித்தார்கள். தன் தூதருடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கர்ப்பமானார். முஸ்லிமான நல்ல மனைவி இப்படிதான் இருப்பாள். தன் கணவனின் நோக்கத்தையும் ஆசையும் நன்கு புரிந்து வைத்து கொண்டு தன்னால் இயன்றவரை அவரை திருப்திப்படுத்துவதிலேயே காலத்தை கழிப்பாள். இவருக்கிடையே கருத்து ஒற்றுமையையும் புரிந்துணர்வையும் கவனமாக பேணிக் கொள்வாள். இதனால் தான் கணவருக்கும் தனக்கும் இடையே ஏற்படுகின்ற மனக்கசப்புகளை விட்டும் சோம்பல் சடைவு ஆகியவற்றை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வாள். அறிவுள்ள ஒவ்வொரு முஸ்லிம் பெண்மணியும் இப்படிதான் நடந்து கொள்வாள். ஒரு முஸ்லிம் பெண் தன் கணவனுக்காக மகிழ்ச்சியான முகத்துடன் மகிழ்ச்சியான நினைவுடனும் இருப்பதும் அவள் தன் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதில் உள்ளடங்கியதாகும். இதன் மூலம் அவள் தன் கணவனின் வாழ்வை செழிப்படைய செய்கிறாள். அந்த செழிப்பின் மூலம் கணவனின் வாழ்க்கையில் ஈடேற்றத்தையும் நற்பாக்கியத்தையும் ஏற்படுத்துகிறாள். பெரும் சிரமங்களோடும் மன அழுத்தங்களோடும் கணவர் வீடு திரும்புகின்ற போது அவரை மலர்ந்த முகத்துடன் அணுகி வரவேற்க வேண்டும். இப்படி வரவேற்பதை அவன் பார்த்தவுடன் தன் கவலைகளை எல்லாம் மறந்து மகிழ்வடைகிற நிலையை ஏற்படுத்த வேண்டும். முஸ்லிம் பெண்மணி அவர்களுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்றுவதில் அவள் மீது வைக்கப்பட்டுள்ள பெரிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு அவள் மென்மேலும் தன்னை அதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் எத்தகைய சூழ்நிலையில் அவள் இருந்தாலும் சரியே. இப்படி முஸ்லிம் பெண்மணி தன்னை தயார்படுத்திக் கொள்வது அவள் உண்மையாக இஸ்லாமையும் அதன் சிறப்புமிக்க மனிதநேய கலாச்சாரத்தையும் நேசிக்கின்றாள் என்பதற்கும் தான் சார்ந்துள்ள சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கும் அவள் தகுதியாவாள் என்பதற்கும் தெளிவான ஆதாரமாகும். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் கூறியுள்ளான், நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய மனைவிகளை உங்களிருந்தே அவன் உற்பத்தி செய்து உங்களுக்கிடையே அன்பையும் நேசத்தையும் உண்டு பண்ணியிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும். சிந்தித்து உணரக்கூடியவர்களுக்கு இவற்றில் ஒன்றில்லை, நிச்சயமாக பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் கூறியுள்ளான்.
ஹய்ய அலஸ் ஸலாஹ், ஹய்ய அலல் ஃபலாஹ்.